என் உயிரினும் மேலான ஆத்ம பந்துக்களுக்கு இனிய காலை வணக்கத்துடன் எம்பெருமானின் மலையப்பனின் பரிபூர்ண அனுக்கிரக ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்கப்பெற்று வாழ்வாங்கு வாழ பிரார்த்தித்து ஆசீர்வாதம். சகஸ்ரநாமத்தின் தொடர்ச்சியை பார்ப்போம். தர்மக்குப் தர்மக்கிருத் தர்மீ தர்மக்குப் தர்மக்கிருத் தர்மீ தர்மக்குப் தர்மக்கிருத் தர்மீ சதசத் க்ஷரமக்ஷரம் சதசத் க்ஷரமக்ஷரம் சதசத் க்ஷரமக்ஷரம் தர்மகுப் தர்மகிருத் தர்மீ சதசத் க்ஷரமக்ஷரம் தர்மகுப் தர்மகிருத் தர்மீ சதசத் க்ஷரமக்ஷரம் தர்மகுப் தர்மகிருத் தர்மீ சதசத் க்ஷரமக்ஷரம் அவிஜ்ஞாதா சகஸ்ராம்சு அவிஜ்ஞாதா சகஸ்ராம்சு அவிஜ்ஞாதா சகஸ்ராம்சு விதாதா கிருதலக்ஷணக விதாதா கிருதலக்ஷணக விதாதா கிருதலக்ஷணக அவிஜ்ஞாதா சகஸ்ராம்சு விதாதா கிருதலக்ஷணக அவிஜ்ஞாதா சகஸ்ராம்சு விதாதா கிருதலக்ஷணக தர்மகுப் தர்மகிருத் தர்மீ சதசத் க்ஷரமக்ஷரம் அவிஜ்ஞாதா சகஸ்ராம்சு விதாதா கிருதலக்ஷணக தர்மகுப் தர்மகிருத் தர்மீ சதசத் க்ஷரமக்ஷரம் அவிஜ்ஞாதா சகஸ்ராம்சு விதாதா கிருதலக்ஷணக தர்மகுப் தர்மகிருத் தர்மீ சதசத் க்ஷரமக்ஷரம் அவிஜ்ஞாதா சகஸ்ராம்சு விதாதா கிருதலக்ஷணக. இன்றைய நாலு லைனை பார்த்தோம். அதே மாதிரி முதல்லேருந்து படிச்சுட்டு இதையும் சொல்லி நன்னா படிச்சுட்டே அவங்க பாட பாட ராகம் போடணும்னு நான் சொல்லிகிட்டே இருக்கேன். எந்த அளவுக்கு யார் படிச்சுட்டு இதை பயனடைகிறான்றது யாரும் கமெண்ட்லேயும் சொல்ல மாட்டேன்னு, லைக்கும் பண்ண மாட்டேங்க, வியூவர்ஸும் கம்மியாக இருக்குது. ஒரு நாளைக்கு இரநூறு முந்நூறு நானூறு, ஒரு நாளைக்கு ஐம்பது அறுபது எழுபது கூட வர மாட்டேங்குது. நான் யாரையும் நான் குறை சொல்லலை. ஏன்னா தெய்வத்தை பிடிச்சாதான் மனித வாழ்க்கை வாழ்க்கையாக இருக்கும். யாருக்குமே இந்த தெய்வம் இல்லை, எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, அதுவும் விஷ்ணு சஹஸ்ரநாமம் என்பது ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு சகஸ்ரநாமம். அது பெரிய சொல்லிகிட்டே போகலாம். அதை பற்றி ஆதிசங்கர் பகவத் பாதா பாஷ்யம் எழுதிச்ச கூட அவளுக்கு முதல்ல இதான் வந்தது. ஏன்னா சர்வம் விஷ்ணுமயம் ஜெகத், பரமேஸ்வரன் ஸ்வரூபமான காஞ்சி மகா சுவாமிகள் அவளை பற்றி பேசுறதுக்கே ஒரு நம்ம புண்ணியம் பண்ணியிருக்கோம். அவள் வாழ்ந்த பூமியில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். நாங்களாம் அவளை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கினோம். இப்போ வர ஜென்ரேஷன்லாம் அவள் இருந்தான்றது தெரியுமே தவிர இந்த மகாசுவாமியுடைய அந்த அருட்பார்வை அவன் பேரில் பட்டாலே போதும், கர்மம் போகிறது பாவம் போகிறது, மனசுக்கு ஒரு தெளிவு தெம்பும் கிடையாது. பேர்பட்ட மகான்னா ஜெகத்குருன்னா காஞ்சி சுவாமி தான்.
அவள் காட்டின வழி தான் இன்றைக்கி உலகம் போயின்னு இருக்கு. அவள் தான் துன்பப்பட்டாலும் இருக்குவா, நல்லா இருக்கணும்னு தன்னைய வாழ்க்கையை சன்னியாசின்றதுக்கு மேலே சாதாரண மனிதனாக இருந்தும் அவளுக்கு என்னென்ன குறைகளுக்கு இதை தீர்த்து கொடுக்கணுன்ற ஒரு எண்ணத்தில், அந்த எண்ணத்தின் பூ நினைவாக அனைத்தும் பூர்த்தி பண்ணி கொடுத்தா. சன்னியாசியாக இருந்தாலும் ஒவ்வொருத்தருடைய கஷ்டத்தையும் தன்னுடைய கஷ்டமாக பாவித்து செஞ்சான்னா அது காஞ்சி மகா சுவாமி, காஞ்சி மகா பெரியவா. அவளை பற்றி பேசச்சே உடம்பு மனசு எண்ணம் எல்லாமே சிவனை சொல்கிற மாதிரி தான் இருக்கும், சிவனை பூஜிக்கிற மாதிரி தான் இருக்கும், சிவன் நாமத்தை சொல்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அவள் நேர சிவனை அவள் பாலாம்பியை பார்த்தவா, பூஜை பண்ணிச்சு பாலாம்பிகா காஞ்சி மகாசுவாமி வழியில் உட்காந்து ஆராதனை பண்ணவா. அப்போ ஏற்பட்ட சோழன்னு கூட சொல்லக்கூடாது, மகான்னு சொல்லக்கூடாது, தெய்வம்னு சொல்லக்கூடாது, எல்லாத்துக்கும் மேலே வா. ஏன்னா அவன் இந்த வயசுலேயும் வா நடந்து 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 இந்த தர்மத்தையும் சத்தியத்தையும் சொல்கிறணுன்றதுக்காகவே தம் வாழ்நாள் எங்கெங்கெல்லாம் என்னென்ன கஷ்டம் இருக்கோ அந்த நேரம் அவள் சொல்ல வேணாம், இவாளே போயிடுவாள். ஒரு ஊரில் மழை பெய்யல ஒரே கஷ்டம், தண்ணி கஷ்டம் வந்துச்சு, பெரியவா வாட்டுக்கு போய் அந்த காலத்தில் போய் உட்காந்து தியானம் பண்ணிச்சு வரணும் வருஷிச்சார். பஞ்சபூதங்க அவளுக்கு கட்டுப்பட்டது, பஞ்சபூதம் அவள் சொல் பேசிக்கிறது. ஏன்னா பஞ்ச இந்திரியன் அடக்கி ஆண்டா மகா பெரியவா. சொல்லிகிட்டே போகலாம், சொல்லிகிட்டே போகலாம். அப்பேற்பட்ட மகான், அப்பேற்பட்ட மகான் ஜெகத்குருன்னு காஞ்சி சுவாமி. அவள் வாழ்ந்த காலத்தில் நம்ம வாழ்ந்துருக்கோம். அவள் வாழ்ந்த பூமியில் அவள் எங்கெல்லாம் அவளுடைய திருப்பாதம் படாத இடமே கிடையாது இந்த இந்த பூமியில். அந்த இடத்துல நம்ம நடக்கிறோம், அந்த இடத்துல நம்ம நடந்து போகிறோம்னா நம்ம எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்கோம். நம்மளுடைய பாவம் கர்மம் எப்படி காற்றோட காற்றாக கரைஞ்சி போயிடும், கரை வச்சிருவா பெரியவா. சங்கரா சங்கரான்னு சொன்னாலும் பரம் ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கரனாலே நீ இந்த சொல்கிறதுக்கு முன்னாடி செஞ்ச பாவம்லாம் போயிடுது. அதுக்கும் அடிக்கடி சொல்லி அடிக்கடி செய்யக்கூடாது. ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர காமாட்சி சங்கர காமகோடி சங்கர அப்படி சொன்னால் நேற்று இந்த க்ஷணத்துக்கு இந்த நாமம் சொல்கிறதுக்கு முன்னாடி நான் செஞ்ச கர்மம் பாப்பெல்லாம் தொலைஞ்சி நம்மளை ஒரு புண்ணியமான ஆத்மா புண்ணியமான சரீரம் ஆக்கிற காஞ்சி பெரியவா. அப்பேற்பட்ட மகான். சொல்லிகிட்டே போகலாம், சொல்லிகிட்டே போகலாம். அதனால் எல்லாம் நல்லா இருக்கணும், லோகம் க்ஷேமமாக இருக்கணும்னு பாடுபட்டவா. அவள் வழியில் நம்மளும் வாழ்ந்து வளர்ந்து அவள் வழிகாட்டியாக இருந்த அந்த இந்து தர்மத்தை கடைபிடிச்சி சனாதன தர்மத்தில் நம்மளும் வாழ்ந்து நம்மளால் முடிஞ்ச இந்த தேசத்துக்கும் நம்மளால் முடிஞ்ச நம்முடைய சமுதாயத்துக்கும் நம்முடைய மக்களுக்கும் உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து மக்களும் நலமாக வாழ வேண்டும் என்று எல்லோருடைய பிரார்த்தனை கூட்டு பிரார்த்தனையாக சுயநலம் இல்லாமல் பொது நலமாக வாழ்ந்துவா மகா பெரியவா. அதே மாதிரி நம்மளால் முடிஞ்சது ஒரு நாளைக்கு ஒரு நிமிஷமோ ஒரு மணி நேரமோ நம்மளுக்குன்னு வாழாமல் பிறருக்காக வாழணுன்ற எண்ணம் வந்து வாழ்ந்தாலே போதும், அது ஒன்றை வாழ வைக்கும். அப்படி வாழ்ந்தவா காஞ்சி பெரியவா. அதனால் அவளுடைய பாதங்களை பற்றி ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.